கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே உங்களை நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே நாம் ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தப் போகிறோம். பரிசுத்தர் கூட்டம் நடுவே ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே இவ்வேளையில் ஆடியோ நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே இவ்வேளையில் ஆடியோ நெஞ்சம் வாரீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே இவ்வேளையில் ஆடியோ நெஞ்சம் வாரீரோ. ஆரூபியே இவ்வேளையில் ஆடியோ நெஞ்சம் வாரீரோ. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் நீக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவ இரக்கம் செய்ய மாட்டீரோ. பாவி நீச பாவி நானையா, தேவ இரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்தீடும் சுத்த ஜோதியே, ஆரோபியே இவ்வேளையில் ஆடியோ நெஞ்சம் வாரீரோ. ஆரோபியே இவ்வேளையில் ஆடியோ நெஞ்சம் வாரீரோ. அன்புள்ள பிதாவே, உங்கள் சமூகத்தை நாங்கள் எல்லாரும் நோக்கி பார்க்கிறோம். இந்த நாளிலே நீர் எங்கள் மேல் கிருபையாயிரும். உம்முடைய இரக்கத்தை எங்களுக்கு கட்டளையிடும். உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பி உம்முடைய பரிசுத்தத்தை எங்களுக்கு தந்திரலும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். அங்கே வாசிக்கும் பொழுது வேதம் இப்படி சொல்லுகிறது: அவர் நீதியோடு சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம சிந்திக்க போகிற கர்த்தருடைய வார்த்தை அதுதான். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களை எப்படி செய்கிறார், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதில் எவ்வளவு அக்கறையாக இருக்கிறார் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். நான் சில வருஷங்களாக ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறேன், ஆண்டவரை பின்பற்றி வருகிறேன், ஆலயத்திற்கு போகிறேன், தேவனை சேவிக்கிறேன். ஆனால் என் வாழ்க்கையிலே நான் எதிர்பார்த்தது போல காரியங்களெல்லாம் நடக்கவில்லை என்கிற ஒரு வருத்தம், ஒரு வேதனை உங்க உள்ளத்திலே காணப்படலாம். ஒருவேளை நீங்க ஆண்டவரை அறியாதவர்களாக இருந்து என் வாழ்க்கையில ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி விடுதலையாகி வெளியே வரப்போகிறேன், என் வாழ்க்கையில சில காரியங்கள் நன்மையாக நடக்குமா, இந்த கேள்விகளோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் எப்படிப்பட்ட கேள்விகளோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆண்டவராகிய தேவன் இன்றைக்கு உங்க கேள்விக்கு பதிலாக சில காரியங்களை இன்றைக்கு உங்களோட பேச போகிறார். எனவே ஜெபத்தோடு கூட நீங்கள் இந்த செய்தியை உற்சாகமாய் பார்க்கும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், அவர் நீதியோடு சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவாராம். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவருடைய காரியத்தை நிறைவேற்றுவதில் அவர் எப்படி இருக்கிறார் என்றால் நீதியோடு கூட நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கு. இந்த உண்மையை நாம முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். அநேகர் இந்த உண்மையை இன்றைக்கு அறியாம எனக்கும் ஆண்டவர் எல்லாம் செய்வார், என் காரியத்தை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார் என்றெல்லாம் எண்ணி தேவையில்லாமல் எதிர்பார்த்து கொண்டு நாட்களை வீணாக்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் எப்படி செய்கிறார் பாருங்கள். ஆண்டவர் நீதியோடு சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவாராம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்யணும்னா அவருடைய நீதியை முன்னிறுத்தி தான் எல்லா காரியங்களையும் செய்கிறார். அவருடைய நீதிக்கு உட்படாத காரியத்துல ஆண்டவர் ஒரு நாளும் தலையிட மாட்டார். ஒரு மனுஷன் அநியாயமாய் வாழ்ந்து கொண்டு அநீதியான வழியிலே நடக்கிறவனாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அவனுக்கு சாதகமாக எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். எனவே உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் காரியத்தை செய்யணுமா? இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கிற காரியம் உங்களுக்கு வந்து தேவனால் நடந்து நிறைவேறணுமா? அவருடைய நீதி உள்ள கரத்திலிருந்து அவருடைய கிரியை எதிர்பாருங்க. அவர் நம்மிடத்துல நீதியாய்த்தான் காரியத்தை நடப்பிப்பார். ஒரு அநியாயமான காரியத்தை அல்லது நீதிக்கு புறம்பான ஒரு காரியத்தை நாம் தேவனிடத்துல போய் கேட்டால் நிச்சயமாக ஆண்டவர் அந்த காரியத்தை நடப்பிக்க மாட்டார். எண்ணாம் புஸ்தகத்துல 22:33 நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, தூதன் வந்து பிலேயாமை பார்த்து அவனுக்கு எதிர்த்து நிற்கிறார்.
எதிர்த்து நின்றுட்டு அவன் வழியை அப்படியே அடைக்கிறாரு, தடை பண்றாரு. தடை பண்ணிட்டு சொல்றாரு, உன்னுடைய வழி மாறுபாடாக இருக்கிறது அப்படிங்கிறாரு. நம்முடைய வழிகள் மாறுபாடாக இருந்தா கர்த்தரே என்ன செய்வார்னா எல்லாத்தையும் அடைத்துருவாரு. காரியம் வாய்க்காது, காரியம் வாய்க்காது. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணி பார்ப்பீங்க, காரியம் வாய்க்காது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில காரியம் வாய்க்காம போறதுக்கு என்ன காரணம்? உங்களுடைய பாவம், நம்முடைய பாவம். பாவம் தான் தேவனுடைய கிரியைகளை நடப்பிக்க விடாமல் தடை செய்கிறது. ஏசாயால படிக்கும்போது அவர் சொல்றாரு, உங்களுடைய பாவமே உங்களுக்கும் எனக்கும் ஒரு இடையில ஒரு பெரிய தடையை உண்டாக்குகிறது. எனவே இன்றைக்கு ஒரு மனம் திரும்புதலோடு கூட ஆண்டவரை நம்ம தேடுனா உங்க வாழ்க்கையில கர்த்தர் காரியத்தை தம்முடைய நீதியோடு கூட காரியத்தை சீக்கிரமாக நிறைவேற்றுவார். நிறைவேற்றுகிறது மாத்திரமல்ல, நிறைவேற்றி முடிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளாம் புஸ்தகம் 29:36 படித்தீங்கன்னா, காரியத்தை செய்வதற்கான ஆலோசனை சடுதியில் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாள் உங்களுக்கு காரியம் முடிவடைறதுக்கு ஒரு தகவலுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. திடீரென்று ஒரு தீர்மானம் வருகிறது, இந்த காரியம் அவங்களுக்கு நடக்கணும்னு செய்து முடிப்பதற்கான ஆலோசனை சீக்கிரத்தில் உண்டாகும். நம்ம வழியை சரிப்படுத்தும் போது, நம்முடைய பாதையை சரிப்படுத்தும் போது, நம்முடைய நடக்கிற வழிகளை தேவனுக்கு பிரியமான நிலையில இருக்கும் பொழுது ஆண்டவர் காரியத்தை சடுதியாய் நிறைவேற்றுவதற்காக ஆலோசனையை வெளிப்படுத்துவார். ஆலோசனை சடுதியில் உண்டாகும். வேலைக்கு சடுதியில் ஆர்டர் கிடைக்கும். பிள்ளைகளுடைய படிப்புக்கு திடீரென்று காரியங்கள் நடக்கும். பிள்ளைகளுடைய திருமணம் திடீரென்று எதிர்பாராத விட ஆச்சரியமா நடக்கும். காரியம் சீக்கிரம், நீங்க ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க, எப்படி நடந்தது இது, சீக்கிரம் நடக்குது காரியம். உங்க வழி, நம்ம வழி தேவனுக்கு பிரியமாக இருந்தால், நம்ம வழியை ஆண்டவருக்கு ஒப்புவித்து அவர் மேலே நம்பிக்கையாக இருந்தால் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் ஆண்டவர் சொல்றாரு. உங்க காரியம் என்னைக்கு வாய்க்க பண்ணணுமா? இன்னைக்கு மனம் திரும்ப ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட விரும்புகிறேன், இன்றைக்கு நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன், இன்றைக்கு நான் தேவனுடைய பிள்ளையா மாற, என் பாவ வழிகளை விட்டு நான் விலகி என் வழியெல்லாம் இனி ஆண்டவருடைய வழியாக இருக்க போகிறது, நான் ஒப்பு கொடுக்க போகிறேன். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவதற்கு எங்கள் வழிகளை என் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. யார் யார் இன்றைக்கு இந்த காரியத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க மேலே தேவ கிருபை உண்டாகட்டும். ஆண்டவரே, அற்புதங்கள் நடக்கட்டும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும். வேலை இல்லாமல் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வாசல்கள் திறக்கப்படட்டும். திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற குடும்பங்களில் திருமணத்துக்கான வாசல்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். எந்த நன்மைகளும் எனக்கு இல்லையே, என் வாழ்க்கை முழுவதும் அடைக்கப்பட்டு கிடக்கிறது, வாசல் வாசல் திறக்கணுமே ஆண்டவரே, நான் உம்மை சேவிக்கும் பின்பற்றும் விரும்புகிறேன்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் மேலே கர்த்தருடைய மன உருக்கம் உண்டாகட்டும். வியாதி படுக்கை மாறட்டும், மரண பயங்கள் மாறட்டும், கண்ணீரின் அனுபவங்கள் இயேசுவே மாறுவதாக என்று சொல்லி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.